மன்மோகன் சிங் தற்போது பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாபின் கா என்ற இடத்தில் 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி பிறந்தார். நாடு சுதந்திரம் பெற்றதும் மன்மோகன் சிங் குடும்பத்துடன் இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தார். பொருளாதாரத்தில் கேம்பிரிட்ஜ் பல்கலையில் முனைவர் பட்டம் பெற்ற அவர் பஞ்சாப், தில்லி, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகங்களில் மன்மோகன் பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். இந்திய அரசின் பொருளாதார ஆலோசகராகவும் பணியாற்றிய இவர் ரிசர்வ் வங்கி கவர்னராக 1982 முதல் 1985 வரை பணியாற்றினார். 1985 முதல் 1987 வரை திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்தார். 1990-91 வரை பிரதமரின் பொருளாதார ஆலோசகராகவும் இருந்தார். 1991 முதல் 1996 வரை பிரதமர் நரசிம்மராவ் ஆட்சியில் நிதியமைச்சராக மன்மோகன் சிங் இருந்தார். இக்காலத்தில்தான் புதிய பொருளாதார கொள்கை அமல்படுத்தப்பட்டது. வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் ராஜ்யசபா எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தார். பிறகு 2004 முதல் 2014 வரை பிரதமராக தொடர்ந்து 10 ஆண்டுகள் பதவி வகித்தார். இந்தியாவின் பொருளாதாரம் தாராளமயம் ஆவதற்கான பணிகளில் பெரும் பங்காற்றியவர் மன்மோகன் சிங். அவரது பதவி காலத்தில் உலகின் விரைவாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்தது. சீக்கிய மதத்தை சேர்ந்த மன்மோகன் சிங் இந்து அல்லாத முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையும் பெற்றவர். 33 ஆண்டு காலம் தொடர்ந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்த இவர் கடந்த ஏப்ரல் மாதம் ஓய்வு பெற்றார்.